இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தாய் திரு அவையானது புனித லொயலா இன்னாசியாரை நினைவுகூர நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசுவை ஆழமாக அறிந்து கொண்டு அறிந்த ஆண்டவரை அறிவிப்பதற்காக பல இடங்களுக்கு பயணம் செய்து பலவிதமான இன்னல்களுக்கு மத்தியிலும் இயேசுவை அறிவிக்கின்ற பணியில் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தவர் இந்த லொயலா இன்னாசியார் அவர்கள். இவர் தனக்கு பின்னாக இப்பணியை முன்னெடுத்துச் செல்லுவதற்காக இயேசு சபையை துவங்கி இன்றளவும் ஆன்மீக பணியிலும் அறப்பணியிலுமாக ஆண்டவர் இயேசுவின் வார்த்தையை வாழ்வாக்குவதற்கு உறுதுணையாக இருந்து வருகிறார்கள். இன்று நாம் நினைவு கூறுகிற இந்த லொயலா இன்னாசியார் புனிதர்களின் வாழ்வை வாசித்து அதன் அடிப்படையில் தனது நம்பிக்கையை இயேசுவின் மீது பதிய வைத்தவர். நாமும் ஆண்டவர் இயேசுவின் வார்த்தைகளை அனுதினமும் வாசிக்கிறோம். அவருக்காக தங்கள் வாழ்வை அர்ப்பணித்த நபர்களை நினைவு கூறுகிறோம். நமது வாழ்வும் இவர்களின் வாழ்வு போல மாற வேண்டும் என்பதை மனதில் இருத்தி கொண்டு இன்னாசியாரை போன்று நாம் அறிந்த இயேசுவை நம்மோடு இருப்பவர்களுக்கும் அறிவிப்பதற்கான ஆற்றலை இன்றைய நாளில் இறைவனிடத்தில் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.